السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم، وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة، فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. الحمد لله. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் நோக்கமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், பாக்கியவான்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. கண்ணியமிக்க முஃமினீன்களே, நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் இரண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலேயும் அதை அணுகக்கூடிய விதம் இரண்டு நிலையிலே இருக்கிறது. ஒன்று வெறுப்பேற்றி விடுவது, இன்னொன்று அன்பை பெருக்கி அதை சரிபடுத்துவது. நம்முடைய வாழ்வின் எந்த காரியமானாலும் சரி, சில காரியங்களிலே நம்முடைய குடும்ப பிரச்சனைகளிலும் சரி, நம்முடைய தனி காரியங்களிலேயும் சரி, ஒருவர் கடை வைத்திருக்கிறார், ஒரு வியாபாரம் செய்கிறார். ஆனால் வியாபாரத்தில் நஷ்டமடைந்து விட்டார். நஷ்டமடைந்த பிறகு அவரை மற்றவர்கள் சொல்கிறார்கள், பா கவலைப்படாத, வாய்ப்புகள் ஒன்றும் தவறிவிடவில்லை, ஒரு வாய்ப்பை விட்டால் இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு இன்னும் கவனத்தோடு நல்ல திட்டமிடுதலோடு காரியத்தை சார் நீ வெற்றி பெறுவாய், அதற்குண்டான ஆற்றல் உனக்கு இருக்கிறது, அதற்குண்டான வலிமை உனக்கு இருக்கிறது என்று அவரை ஊக்கப்படுத்துகின்ற நேரத்தில் அது அன்பாக மாறுகிறது. அது அவருக்கு நன்விளைவை உண்டாக்கி விடுகிறது, இவரின் மீது அன்பையும் உண்டாக்கி விடுகிறது. அதே நேரத்தில் அவரை பார்த்து, ஏற்கனவே சொன்னனா, நாலு பேரும் சொன்னான்வோ கேட்கலைமா, படட்டும், இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் வாழ்க்கையிலையும் உணரட்டும், இந்த கஷ்டம் உனக்கு வரத்தம் செய்யும் என்று அந்த நேரத்தில் சோர்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அவருக்கு இவரை பற்றி உண்டான ஒரு வெறுப்பும் கனத்த இதயமும் உண்டாகிறது என்பதை பார்க்கிறோம். டெல்லியினுடைய கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சென்று அந்த நேரத்தில் உதவி செய்த நேரத்தில் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நேரத்திலே சுஹைல் சைஃபி என்ற ஒரு சகோதரர், அவர் எங்களுக்கு பாதிக்கப்பட்ட அந்த மக்களில் உரியவர்களை கண்டடைவதற்கு உண்டான முயற்சிகளை செய்ததிலே ரொம்ப பெரிய உதவி செய்தார்.
அப்படி உதவி செய்த அந்த மக்களை சேர்த்து வைத்திருக்கும் பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், அந்த வார்த்தை இருக்கிறதே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்வில் ஒளியேற்றக்கூடியது, ஒரு துவாவாக அமையக்கூடியது. அவர்கள் சொன்னார்கள், முஃமின்கள் எல்லாம் ஒரு உடலை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதற்கு உதாரணமாக தலைநகரில் நாங்கள் இப்படிப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எங்கோ தென்னகத்தின் கோடி கடைசி கோடி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவ்வளவு பெரிய உதவிகளை எங்களுக்கு செய்கிறார் என்று சொன்னால் நாங்கள் அனாதைகள் அல்ல என்று சொன்னார். அந்த வார்த்தை எல்லோரையும் நெகிழச் செய்துவிட்டது. நாங்கள் அனாதைகள் அல்ல, இந்த உம்மத்து அனாதையான உம்மத்து அல்ல என்று சொன்னார். அருமையானவர்களே, அந்த வார்த்தை கேட்பவர்களை மகிழுடைய செய்தது, அவர்களுடைய அந்த சிரமங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்தது என்று கூட சொல்லலாம். யாரெல்லாம் அந்த நல்ல காரியத்திற்கு உதவி செய்தார்களோ அல்லாஹ் தன் உதவி அவர்களுக்கு செய்தருள்வானாக. அருமையானவர்களே, இதேபோல் உலகத்தில் ஒவ்வொரு காரியத்திலேயும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, நம்முடைய வீட்டிலேயும் சரி, ரோட்டிலேயும் சரி, சமூக வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலேயும் சரி, ஒரு காரியத்தை அணுகுவதிலே அதை வெறுப்பேற்றக்கூடிய காரியத்தையும் அந்த முறையிலே அணுகுவ செய்யலாம். அதே நேரத்தில் அதை அன்பை உண்டாக்கக்கூடிய விதத்திலேயும் அதை இணக்கமான ஒரு நிலைக்கு உண்டாக்குவதற்குண்டான வழியையும் ஏற்படுத்த செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜிது தேசத்திற்கு அந்த பகுதிக்கு ஒரு குழுவை அனுப்பி வைக்கிறார்கள். நஜிது தேசத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழுவை அனுப்பி வைக்கிறார்கள். சென்ற இந்த குழுவினர் அங்கிருந்து அவர்கள் ஒருவரை பிடித்து கொண்டு வருகிறார்கள். பிடித்து வரப்பட்டவர் யார்? பிடித்தவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் பிடித்து வரப்பட்ட பிறகுதான் அவரை பற்றி இங்கே தெரிகிறது. யமாமாவினுடைய அதிபர் சுமாமத்து பின் உசாலை பிடித்திருக்கிறார். இஸ்லாமிய சமூகத்திற்கு கடுமையான எதிராக இருந்தவர், தீனை அழிப்பதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அழிப்பதற்கும் திட்டமிட்டவர், கடுமையான எதிர்நிலையில இருந்த அந்த சுமாமத்து பின் உசாலை தான் பிடித்து வந்திருக்கிறார்கள் யமாமாவினுடைய அதிபர். இங்கே மஸ்ஜித் நபவியிலே கொண்டு வந்து அவர் கைதியாக நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், மா இந்தக யா சுமாமா, சுமாமா என்ன வேண்டும், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது, என்ன நிலை என்று கேட்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து சுமாமத்து பின் உசால் சொல்கிறார், இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிரின் வ இன் தக்துல் தக்துல் ஸா தமின். என்னை கொன்றால் எனக்கு பகரம் வாங்கப்படுவதற்குண்டான ஒரு நிலையிலே ஆட்கள் நிரம்ப இருக்கிறார்கள். சாதாரண ஆளை நீங்க கொல்லல. எனக்கு உபகாரம் செய்தால் நன்றி உள்ள ஒருவனுக்கு நீங்கள் உபகாரம் செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும், எவ்வளவு செல்வம் வேண்டும், எதையும் கொடுக்க நான் தயார் என்று சுமாமத்து பின் உசால் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் விட்டார்கள். அடுத்த நாளும் அதை கேட்கிறார்கள், அதே பதிலை சொல்கிறார். அதற்கு அடுத்த நாளும் கேட்கிறார்கள், அப்பொழுதும் சொல்கிறார், இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிரின் வ இன் தக்துல் தக்துல் ஸா தமின் வ இன் துரீதுல் மால். உங்களுக்கு பணம் வேண்டுமா, பொருளாதாரம் வேண்டுமா, எவ்வளவு தர தயார். நீங்கள் நன்றியோடு நடந்தால் நீங்களும் உபகாரியா உப உபகாரியாக நீங்கள் நடந்து கொண்டால் உபகாரம் செய்யப்படுவீர்கள் என்றெல்லாம் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அத்லிகு சுமாமா, சுமாமா விட்டுருங்கன்னு சொன்னார்.
சுமாமாவை விட்டு விடுங்கள், அவர் போகட்டும், அவர் நினைத்தபடி நடத்த நடக்கட்டும் என்று சொன்னார். சென்ற சுமாமா போய் குளித்து விட்டு வந்து சல்லாசமுடைய கரம் பற்றி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னார் என்பது மாத்திரமல்ல, அவரின் காரண அவரின் காரணத்தினாலே யமாமா என்ற நாடே இஸ்லாமானது என்பது வரலாறு. பெருமக்களே, வெறுப்பிற்குரியவர் தான், வேதனையை தந்தவர் தான். ஆனாலும் கூட சல்லாசனுடைய அந்த அணுகுமுறையும் சல்லாசனுடைய அந்த அணுகுமுறையான அந்த வார்த்தைகளும் அவருடைய உள்ளத்தை மாற்றிவிட்டன. இதுபோல் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்திலேயும் எதையும் அணுகுவதற்கு இரண்டு வழிமுறைகளை allah quran இலே சொன்னது போல வஹதைனாஹு நஜ்தைன், நாம் இரண்டு வழிகளை அமைத்திருக்கிறோம் என்று சொன்னார். இரண்டு வழிகள். ஒன்று ஒரு வழி ஒன்று இருக்கிறது, வெறுப்பேற்றக்கூடிய வழி, அவரை இன்னும் அதிகமான ஒரு கோபத்தை உண்டாக்கக்கூடிய வழி என்று ஒன்று இருக்கிறது. அதே நேரத்தில் அவரை அன்பாக மாற்றக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு வழியும் இருக்கிறது. இதை தேர்ந்தெடுத்தால் பாக்கியவான்கள், ரப்பினுடைய பேரருளை பெற்றவர்கள், அன்பின் வழியை உண்டாக்கக்கூடியவர்கள். அதற்கு மாற்றமாக விரோதத்தையும் பகமையும் உண்டாக்கினால் allah சொன்னான், இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகியா பைனக்குமுல் அதாவத்த வல் பக்லா. ஷைத்தானுடைய ஆசையெல்லாம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய உள்ளத்தில் விரோதம் வளர வேண்டும், உங்களுக்கு மத்தியிலே பகைமை இருக்க வேண்டும். அதுதான் அவன் ஆசைப்பட்டுக் கொண்டே இருக்கிறான். யார் அந்த பகைமையையும் அந்த விரோதத்தையும் வளர்க்க பாடுபடுகிறார்களோ சிறந்த மூமின்கள் அல்ல என்பதை quran நமக்கு சுட்டி காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலேயும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான ஹுதைபியா, சமாதானம், அன்பு, விட்டு கொடுத்தல் என்பதற்கு ஹுதைபியாவை விட்டுவிட்டு ஒரு வரலாறை சொல்ல முடியாது. அந்த ஹுதைபியாவிலே எப்படிப்பட்ட ஒரு நிலை, சொந்த ஊருக்கு உம்ராவுடைய நோக்கத்திற்கு புனிதமான எண்ணத்திற்கு வந்தவர்களை ஊர் அருகிலே வந்த பிறகு திரும்பி செல்ல சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திரும்புவோம் என்று சொன்னார். அலஸ்னா அலல் ஹக் யா ரசூலல்லாஹ், நாம சத்தியத்தில் இல்லையா நாயகமே, நாம எதுக்கு திரும்பணும்னு கேட்டாங்க. நாம சண்டையிட வந்திருக்கிறோமா? சமாதானத்திற்கும் அன்பிற்கும் வந்திருக்கிறோம், உம்ராவிற்கு வந்திருக்கிறோம், நல்ல எண்ணத்திலே வந்திருக்கிறோம், உம்ராவினுடைய ஆடையோடு வந்திருக்கிறோம், நாம ஏன் திரும்பணும்னு கேட்டாங்க. அலஸ்னா அலல் ஹக், நாம சத்தியத்தில் இல்லையான்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு பதிலைத்தான் சொன்னார்கள். ஆனா ரசூலுல்லாஹி நான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னான். அருமையானவர்களே, allah quran இலே ஆயத்திறக்கினான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, allah உங்களுக்கு மகத்தான தெளிவான வெற்றியை தந்ததாக allah quran இலே சொன்னான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்வின் எந்த காரியத்திலும் சரி, தனிப்பட்ட காரியத்திலும் சரி, வீட்டிலேயும் சரி, ரோட்டிலேயும் சரி, நம்முடைய சமூக வாழ்க்கையிலேயும் குடும்ப காரியங்களிலேயும் இந்த அன்பிற்குரிய வழியை இந்த அன்பிற்குரிய வழியை நாம் தேர்ந்தெடுக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக ரப்பினுடைய பொருத்தத்தையும் அன்பையும் பெற்றவர்களாக நாம் ஆகுவோம் என்பதில் சந்தேகமில்லை. allah நமக்கு விளங்கும் ஞானத்தை தந்தருள்வானாக. நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் allah சீராக்கி அருள்வானாக. அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய பாதையில் என்றும் allah நம்மை நிலைப்படுத்தி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.